Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா மீல் மேக்கரை வச்சு, அதாவது Soya சங்கை வச்சு மசாலா வறுத்து அரைச்ச குழம்பு எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு நீங்கள் வந்து சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் எல்லா வகையான டிஃபனோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வகையான குழம்பு வகைகள் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மீல் மேக்கர் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ மீல் மேக்கர் குழம்பு செய்கிறதுக்கு முக்கால் கப் அளவுள்ள மீல் மேக்கரை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா அதுலேருந்து தண்ணியை சுத்தமாக வந்து பிழிஞ்சு எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு நல்ல தண்ணியை விட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமும் நல்லா பிழிஞ்சு எடுத்துடுங்க. அப்போ வந்து நல்லா சுத்தமாக நமக்கு மீல் மேக்கர் இந்த அளவுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதில் நம்ம மசாலா போட்டு மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி சேர்த்துருக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இந்த மீல் மேக்கருக்கு மட்டும் தேவையான அளவு கால் டீஸ்பூன் உப்பு போட்டு இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமல் நல்லா பெசரி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்துட்டேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலா வந்து வறுத்து அரைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதையாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இதில் மிளகு வரமிளகா ரெண்டுமே சேர்க்க போகிறோம். அதனால் உங்கள் வீட்டு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாவும் மிளகு அளவும் சேர்த்துக்கோங்க. நான் நாலு வரமிளகாவும் கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் கரம் மசாலான்னு பார்த்தீங்கன்னா மூணு கிராம்பு, ஒரே ஒரு பட்டை, கொஞ்சமாக வந்து கல்பாசி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் மிதமான தீயில நல்லா பொன்னிறமாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்கவோ கருகிடவோ கூடாது. இது பாதி இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறமா நாலே நாலு சின்ன வெங்காயத்தை முழுசாகவே உரித்து போட்டு அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சாறு முழு முந்திரி பருப்பை உடச்சி போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வறுபட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதை எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம மசாலா அரைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்த சாமான்கள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா அரைச்சி இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். குழம்பு வந்து நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரே ஒரு பிரிஞ்சி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் போட்டுட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ இதில் வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு இருபதுலேருந்து இருபத்தெண்டு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணது ஒரு கப் அளவுக்கு இருக்குது. சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றை வந்து நீங்கள் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப செவக்க வேணாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்தால் போதுமான அளவு. இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இதில் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இது நிறத்துக்கு தான், காரத்துக்கு கிடையாது. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இந்த எண்ணெயிலேயே வதக்கிறப்ப உங்களுக்கு நிறம் அந்த குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு வரும், நிறமும் பார்க்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். மிதமான தீயிலே நல்லா பச்சை வாசனைலாம் போய் அடி பிடிக்காமல் இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி பியூரியாக சேர்க்க போகிறோம். தக்காளி விழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளியை அரைச்சது கிட்டத்தட்ட முக்கால் கப் அளவுக்கு விழுதாக இருக்குது. அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இப்போ பாதி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மீல் மேக்கரை இதில் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அதை வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாமே மிதமான தீயிலே வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்ச அந்த மசாலா விழுதையும் சேர்த்துக்கோங்க. மிக்சியில் தண்ணி ஊற்றி அதை வந்து இதில் சேர்த்துக்க வேண்டாம், மசாலா மட்டும் போட்டால் போதும். போட்டுட்டு இப்பையும் மிதமான தீயில ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நிறம் மாறி இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு நமக்கு உப்பு போடணும் இல்லையா, அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி வதக்குறப்ப உங்களுக்கு அந்த மீல் மேக்கர் சாப்பிட்றதுக்கு ப்ளைனாக இல்லாமல் அதுலேயும் மசாலா இறங்கி நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறோம். தண்ணின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேக வைக்கிறீங்களோ அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
நான் வந்து இன்றைக்கி கிரேவி டைப்பில் தான் இந்த இது பண்ண போகிறேன். உங்களுக்கு குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி, கரம் மசாலா பொடி, அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலாவோ இல்லை மட்டன் மசாலா எது வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்து கலந்துட்டு குக்கரை மூடி வேக வச்சுக்கலாம். இது வந்து ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில ரெண்டு விசில் விடுங்க. நல்லா உங்களுக்கு மீல் மேக்கர் வெந்து வந்துடும். ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா தக தகன்னு சூப்பராக நம்மளோட மீல் மேக்கர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வாசமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா மட்டன் குழம்பு மாதிரியே வாசனையாக இருக்கும். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். இதே மாதிரி அளவுகளோட இந்த குழம்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.